வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஸ்ரீ ராமானுஜர் ஆன்மீக அறக்கட்டளை மற்றும் சிப்காட் ஸ்ரீ வித்யாபீடம் சார்பில் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி விழா வெகு சிறப்பான முறையில் ஸ்ரீ வித்யாபீடத்தில் சிப்காட் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வித்யாபீடத்தில் இன்று கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் தலைவர் கே வெங்கடேசன், நிறுவன தலைவர், ஸ்ரீ ராமானுஜர் ஆன்மீக அறக்கட்டளை அவர்கள். நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தவர் ஆர் கணேஷ் ஐயர் அவர்கள், பி ஆர் குமார் ஐயர் அவர்கள். முன்னிலை வகுத்தவர்கள் திரு பேபி வெங்கடேசன் வாழ்நாள் உறுப்பினர் அவர்கள், திருமதி Gomathi Sivalingam, P Ramakrishnan, P Ilanchezhiyan, V Mohana Sakthivel, Revathi Raja, Gurusamy, Ravichandran, M Bharathi. Sri Vidyapeetham Guruji Bharathi Muralidhara சுவாமிகள் அருளாசியோடு இந்த விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பவர் கே எம் தொடங்கி வைத்தவர் கே எம் பாலு அவர்கள். நிகழ்ச்சியின் செயலாளர் திரு எம் சிவலிங்கம் அவர்கள், எம் கே பச்சையப்பன். சிறப்புரை நிகழ்த்தியவர் Dakshinamoorthy, M Sukumar, T Selvakumar, G Sudhakar, P Shankar, K Palani, T Rajeshkumar, A Harikrishnan, M Kumar மற்றும் அறக்கட்டளை உறுப்பினர்கள் சாரங்கன், எல் குமார், பாலு, ஜாய் சர்மா, பிரபாகரன், வே தயாளன், நெடுஞ்செழியன், அன்பு, எஸ் குகன், ஆனந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்தார்கள். இந்த விழாவில் கலந்து கொண்டு கிருஷ்ணர் வேடம் அணிந்து நடனமாடிய குழந்தைகளுக்கு சிறப்பு பரிசுகள், இனிப்புகள், அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. இந்த விழாவை ஸ்ரீ ராமானுஜர் ஆன்மீக அறக்கட்டளையினுடைய தலைவர் கே வெங்கடேசன் சிறப்பாக முன்னின்று தலைமையேற்று நடத்தியவரை அனைவரும் சிறப்பாக பாராட்டினார்கள். கிருஷ்ண ஜெயந்தி விழா இன்று நிகழ்ச்சியிலிருந்து செய்தியாளர் ஈஸ்வரன்.